தளபதியோட சுற்றுப்பயணத்திற்கு புது சிக்கல் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி வந்திருக்கு. என்ன நடந்துச்சு, அந்த புது சிக்கல் என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். செப்டம்பர் 13ஆம் தேதி தளபதி 3 மாவட்டங்களுக்கு சுற்றுப்பயணம் போறாரு. திருச்சியில தொடங்கி அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்களுக்கு தளபதி சுற்றுப்பயணம் போறாரு. இப்போ திருச்சி மற்றும் அரியலூர் மாவட்டத்துல தளபதியோட சுற்றுப்பயணத்திற்கு காவல்துறை அனுமதி கொடுத்துட்டாங்க. ஆனா பெரம்பலூர்ல இன்னும் காவல்துறை தரப்புல இருந்து அனுமதி கொடுக்கப்படல அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதுக்கு முக்கியமான காரணமே தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகிகள் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு அதிர்ச்சியான செய்தியும் பாத்தீங்கன்னா வெளியில வந்திருக்கு. அதாவது பெரம்பலூர் மாவட்ட தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகிகள் ரொம்ப அலட்சியமா இருக்காங்க. காவல்துறை சுற்றுப்பயணம் சம்பந்தமா ஆலோசனை நடத்துறதுக்காக தவெக நிர்வாகிகளை கூப்பிட்டும் யாரும் போகல அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. பெரம்பலூர் மாவட்டத்துல மட்டும் தளபதி 2 இடத்துல பிரச்சாரம் செய்ய போறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஒன்னு பெரம்பலூர், இன்னொன்னு குன்னம். இந்த 2 பகுதியிலையும் தளபதி பிரச்சாரம் செய்யறதுக்காக கட்சியோட பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்கள் கடந்த 6ஆம் தேதி பெரம்பலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்துல மனு கொடுத்திருந்தாரு. சோ இது சம்பந்தமா பேசுறதுக்காக மாவட்ட காவல்துறை தவெக நிர்வாகிகளுக்கு அழைப்பு விடுத்தும் யாரும் போகல அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. தளபதியோட சுற்றுப்பயணத்திற்கு இன்னும் 2 நாட்களே இருக்கிற நிலைமையில தவெக நிர்வாகிகளோட அலட்சியம் கட்சி தலைவருக்கு தலைவலியை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஓகே, இப்படி ஒரு நியூஸ் பாத்தீங்கன்னா இப்போ சோசியல் மீடியால போய்கிட்டு இருக்கு. இதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்கு அப்படின்ட்டு தெரியல. ஏன்னா நம்ம கட்சி நிர்வாகிகள் இப்படி அலட்சியமா இருக்கக்கூடிய ஆட்கள் கிடையாது. இந்த விஷயத்துல வேற ஏதோ நடந்துகிட்டு இருக்கு. சோ பெரம்பலூர் மாவட்ட நிர்வாகிகளை விசாரிச்சா மட்டும்தான் உண்மை என்ன அப்படிங்கிற மாதிரி தெரியும். ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.